ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பத்தாயிரம் சேலரியோட பட்ஜெட்டிங் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பத்தாயிரம் வருமானத்தில் என்னால் ஒரு பொட்டு தங்கம் கூட வாங்க முடியல அப்படின்னு புலம்பிட்டே இருக்கீங்களா? வாங்குற சம்பளம் நம்மளோட வயிற்றுக்கும் வாடகைக்குமே போகுது, சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமே என்கிட்ட இல்லை, என்னோடய ஃப்யூச்சர் நினச்சி எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்களா? இந்த மாதிரி நீங்கள் பிளான் போட்டு பாருங்கள், நம்மளுமே கோல்டு வாங்கலாம், நம்ம நினச்சதை சாதிக்க முடியும். இதுக்கு நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பளம் வந்ததுமே ஆடுறது கூடாது. நிறைய பேர் வந்து சம்பளம் வாங்கிட்டோம் அப்படின்னாலே கையில் பிடிக்க முடியாது. ஃபர்ஸ்ட்டு பத்து நாள் பணக்காரங்களாக இருப்பாங்க. அடுத்த ஒரு பத்து நாள் பார்த்தீங்கன்னா யார்கிட்டையாவது கடன் வாங்குற நிலைமையில இருப்பாங்க. கடைசி பத்து நாள் பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடாது, பிச்சைக்காரங்களை விட மோசமான நிலையில் இருப்பாங்க. ஏன்னா வந்து யார்கிட்டையாவது இரவல் வாங்கியாச்சும் நம்ம வீட்டை வந்து மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிற நிலைக்கு வந்து தள் தள்ளப்பட்டிருப்போம். அந்த அளவுக்கு வந்து மோசமாக நம்ம இருப்போம். அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, நம்மள சம்பளம் வந்ததுமே செலவு போக சேமிப்பு அப்படின்னு இருக்கவே கூடாது. கையில் சம்பளத்தை பார்த்ததுமே நிறைய பேர் வந்து ஆஹா ஓஹோ தாம் தூம்னு குதிப்பாங்க. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும், தேவையில்லாத பொருள், நம்ம ஆசைப்பட்ட பொருள் இதெல்லாமே வாங்குகிற ஒரு மக்களாக இருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா தான் நம்ம இன்னொருத்தவங்கள்ட்ட யார்கிட்டயாவது இரவல் வாங்கி நம்ம ஃபேமிலியை வந்து மேனேஜ் பண்ணுற மாதிரி இருப்போம். நம்மளோட பட்ஜெட் இவ்வளோ தான் அப்படின்னா அதுக்குள்ளேயே நம்மளால் தாராளமாக வந்து நம்மளோட ஃபேமிலியை ரன் பண்ணிவிட்டு நம்மளோட சேவிங்ஸையும் பார்த்துக்க முடியும். இன்னும் நம்ம நினச்ச கோல்டை ஒரு சின்ன அளவுலையாவது நம்மளால் வாங்கிக்க முடியும். அந்த அளவுக்கு நம்ம பிளான் போடுறதுல தான் வந்து எல்லாமே இருக்குது. ஸோ நமக்கு சம்பளம் வந்ததுமே முதல்ல இந்த தொகையை ஒதுக்கணும் அப்படின்னு நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணணும். அதான் என்ன தொகை அப்படின்னு கேட்குறீங்களா? நம்மளால் முடியாதுன்னு நினச்சோம்ல, அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம செய்ய போகிறோம். நம்ம வந்து பத்தாயிரம் சேலரி வாங்குகிறோம் அப்படின்னா அதில் கண்டிப்பாக ரெண்டாயிரம் தொகையை சேமிக்கணும் அப்படின்னு நம்ம வைராக்கியமாக இருக்கணும். ஏன்னா நிறைய பேர் இன்னுமே வந்து எட்டாயிரம் ஆறாயிரம் சம்பளத்துலலாம் குடி குடும்பம் நடத்துகிறவங்க இருக்காங்க இல்லையா? ஸோ நமக்கு மேலே உள்ளவங்களை நம்ம பார்க்கக்கூடாது, நமக்கு கீழே உள்ளவங்களை தான் நம்ம பார்க்கணும். இந்த மாதிரி விஷயங்களை நமக்கு கீழே உள்ளவங்களை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு உத்வேகம் கிடைக்கும். நம்மளால் நமக்கு அவங்கள விட கொஞ்சம் சேலரி அதிகமாக தான் இருக்குது, நம்மளால் இன்னுமே சேமிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து பிறக்கும் இல்லையா? அதனால நமக்கு கீழே உள்ளவங்களை நினச்சிட்டு நாம் வந்து ஒரு ரெண்டாயிரம் தொகையை ஃபஸ்ட்டு சேமிக்கணும் அப்படின்னு ஒரு மைண்டில் வச்சுருக்கணும். சேமிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம செலவு பண்ணணும். நம்மளோட பசங்களோட தேவைகளை சாக்ரிஃபைஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. பசங்களோட அத்தியாவசியமான முக்கியமான தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணணும். நம்மளோட ஆசைகளை சுருக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் முடியும். நம்மளோட ஆசைகளை சுருக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் முடியும். சரி, நம்ம இப்போ பட்ஜெட்டை பார்ப்போமா? நம்ம வாங்கக்கூடிய சம்பளம் பார்த்திங்கன்னா பத்தாயிரம், அதில் ஒரு ரெண்டாயிரத்தை சேமிக்க போகிறோம் இல்லையா? பேலன்ஸ் இருக்கிற எட்டாயிரத்தை வந்து நம்ம அத்தியாவசிய செலவுக்கு பார்க்க போகிறோம்.
நம்ம போட்ட எட்டாயிரத்துக்கான பட்ஜெட் இது தான். ஏன்னா நம்ம வந்து இப்போது எட்டாயிரம் தான் சம்பளம் வாங்குகிறோம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கலாம். வச்சுட்டோன்னா நமக்கு ஈஸியாக வந்து இது நம்மளால் போட முடியும். எட்டாயிரம் அப்படிங்கும்போது நம்ம வாடகை பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் இருக்கணும், அதுக்கு மேலே போகக்கூடாது. நம்ம அவ்வளோ சின்ன வீட்டுக்கு குடிபெயர்ந்து இப்போதைக்கு வந்து நம்ம நம்ம தேவைகளை சுருக்கிட்டோம், ஆசைகளை சுருக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால் கண்டிப்பாக சீக்கிரமாகவே சொந்த வீடும் வாங்க முடியும். ஸோ நம்மளோட வாடகை பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு. கண்டிப்பாக இந்த வீடுகள் உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு நினைப்பீங்க. கொஞ்சம் நீங்கள் தேடி பார்த்தீங்க அப்படின்னா தாராளமாக ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு வாடகைக்கு உங்களுக்கு வீடு கிடைக்கும். இப்போதைக்கு நம்ம சின்ன வீட்டில் இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து சொந்த வீடு கட்டும்போது தாராளமாக கட்டிக்கலாம். ஓகேங்களா? கொஞ்சம் உங்கள் இப்போதைக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கோங்க. கூட்டுறவு பால் வந்து நமக்கு கிடைக்கும் கவர்மெண்ட்டோடது. அது நமக்கு வந்து அரை லிட்டர் வந்து இருபத்தஞ்சி ரூபா, ஒரு லிட்டர் வந்து ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்குது. டெய்லி வந்து அரை லிட்டர் பால் வாங்கணும் அப்படின்னாலுமே எழுநூற்றி ஐம்பது ரூபாக்குள்ளே நமக்கு வந்துடும். நெக்ஸ்ட்டு காய்கறி பார்த்திங்கன்னா அறநூறு. இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ண முடியும். நமக்கு தேவையான காய்கறிகள் மட்டும் வாங்கணும். நமக்கு தேவையில்லாத காய்கறிகள் வாங்கிட்டு வந்து வீட்டில் டம்ப் பண்ணி வைக்கிறது கூடாது. ஸோ இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அறநூறுக்குள்ளே நம்மளால் பண்ண முடியும். ஒரு வாரத்துக்கு நூற்றி ஐம்பது அந்த மாதிரி கணக்கு வச்சுட்டிங்கன்னா மாதத்துக்கு வந்து அறநூறுக்குள்ளே நமக்கு காய்கறி வாங்கிட முடியும். அடுத்து மளிகை பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு. இதுக்குள்ளே நம்மளோட மளிகை சாமான்கள் எல்லாமே நம்ம வாங்கணும். இதுலேயும் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையில்லாத பொருட்களை வாங்கி வீணாக்கக்கூடாது. எதெல்லாம் நமக்கு வேணுமோ அதை மட்டும்தான் வாங்கணும். இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ரேஷனில் கிடைக்கக்கூடிய இலவச பொருட்கள், அதாவது விலை மலிவாக கிடைக்கக்கூடிய நமக்கு பொருட்கள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம கட்டாயமாக வாங்கி யூஸ் பண்ணணும். ரேஷனில் கிடைக்கக்கூடிய பொருள் வந்து அலட்சியமாக நம்ம எடுக்கக்கூடாது. விலை குறைவாக நல்ல தரமாகவே நம்ம கவர்மெண்ட்லேருந்து வந்து பொருட்கள் கிடைக்கும், அதெல்லாம் வந்து வாங்கிக்கோங்க. சர்க்கரை, அப்புறம் வந்து பருப்பு, கோதுமை இதெல்லாம் கிடைக்கும் இல்லையா, அதெல்லாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னுமே நம்மளால் நம்மளோட சேவிங்ஸை வந்து அதிகரிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து ட்ரை பண்ணுங்கள். ரேஷனில் கிடைக்கிற அரிசி எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இட்லி தோசைக்கு பயன்படுத்தலாம். அதையும் வந்து நீங்கள் அலட்சியப்படுத்தாமல் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக குழந்தைங்க இருக்கிற வீட்டில் நம்ம நான்வெஜ் வாங்குவோம். வாரத்துக்கு ஒரு முறை இரநூறுவா அப்படின்னா மாதத்துக்கு எட்நூறுபா. இதில் வந்து நம்ம நான்வெஜ் வாங்கிக்கணும். சிக்கன், மட்டன், மீன் எதுவாக இருந்தாலும் அந்த ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு முறை இரநூறுவாக்குள்ளே வாங்கிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து டிவி. டிவியை பொறுத்த வரைக்கும் நம்ம இரநூறுவாய்க்குள்ளேயே நம்மளால் எல்லா சேனல்ஸுமே வந்து, அதாவது நமக்கு முக்கியமான சேனல்ஸ் மட்டுமே நம்ம வந்து பார்க்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃப்ரீ சேனல்ஸ் கிடைக்கும். அது கூடவே வந்து நீங்கள் கேபிளில் வந்து எழுதி கொடுத்துருங்க, இந்த சேனல்ஸ் மட்டும் தான் நாங்கள் பார்க்குறோம், இதுவே போதும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கம்மியாக வரும். இன்னும் டிஷ் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு டூ ஹண்ட்ரடுக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ் எயிட்டீன் டேஸ்க்கு வரைக்கும் உங்களுக்கு வந்து டிவி பார்க்க முடியும். பேலன்ஸ் இருக்கிற டைம்ஸ் வந்து குழந்தைக்கு வந்து நீங்கள் சொல்லிடணும், நம்ம வந்து இவ்வளோ தான் ரீசார்ஜ் பண்ணியிருக்கோம், பேலன்ஸ் இருக்கிற அந்த மந்த் எண்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் படிக்கிறதுக்காகவும் விளையாடுறதுக்காகவும் நேரத்தை ஒதுக்கிக்கணும். டிவி வந்து திரும்பவும் ஒன்றாந்தேதியிலேருந்து தான் உங்களுக்கு டிவி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் குழந்தைங்கள்கிட்ட சொல்லிடணும். அவங்களும் அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துடுவாங்க.
ஸோ டிவி தெரிகிற அந்த ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் எயிட்டீன் டேஸ்க்கு மட்டும் அவங்களுக்கு வந்து டிவி பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணுங்கள். லாஸ்ட் ஒரு வாரம் பத்து நாள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து படிக்கிறதுக்காகவும் நல்லா விளையாடுறதுக்கு, மற்ற பெயிண்டிங் ஒர்க்கு, அப்புறம் ஏதாவது கிராஃப்ட் ஒர்க்கு இந்த மாதிரி பண்ணுறதுக்கு செலவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். இதனால் குழந்தைங்களோட திறமையை மேம்படுத்த முடியும். வேஸ்ட்டாக வந்து டிவி முன்னாடியே உட்காந்து எல்லா டைமும் வந்து நம்ம செலவு பண்ணாமல் அவங்களுடைய திறமையை வளர்த்துக்கிறதுக்கான நேரமாக அதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கேஸ் பார்த்திங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு முறை அல்லது ரெண்டரை மாதத்துக்கு ஒரு முறை நம்ம வாங்கினா போதும். ஸோ ஒரு மாதத்துக்கு முந்நூற்றம்பது ஒதுக்கிடலாம். ஈபியை பொறுத்த வரைக்கும் ஒரு முந்நூறு. இப்போதைக்கு வந்து நம்ம அளவாக பயன்படுத்தணும் கரண்ட்டை. எப்போதைக்குன்னு மட்டும் இல்லை, நம்ம வந்து இன்னும் பெரிய வீட்டுக்கு போனாலுமே அளவாக பயன்படுத்த கற்றுக்கணும். தேவையான நேரங்களில் மட்டும் ஃபேனு, லைட்டு இதெல்லாம் போடுங்க. குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. நம்ம வீ ரூமில் இருக்கோம் அப்படின்னா மட்டும் அந்த இடத்துல வந்து ஃபேன் லைட்லாம் யூஸ் பண்ணுங்கள். வெளியே வந்துட்டிங்கன்னா ஆஃப் பண்ணிவிடுங்க. பாத்ரூம் டாய்லெட்லாம் போனீங்க அப்படின்னா நம்ம போகும்போது லைட் போட்டு போகிறோம், வரும்போது மறக்காமல் ஆஃப் பண்ணணும். ஸோ தேவையான நேரங்களில் மட்டும் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக முந்நூறுக்குள்ளே நம்மளால் இபியை வந்து கொண்டு வந்துட முடியும். ரீசார்ஜை பொறுத்த வரைக்கும் பேசிக் பிளான் போட்டுக்கோங்க. ரெண்டு மொபைல் இருக்குது அப்படின்னா இரநூறுவாய்க்கு வந்து பேசிக் பிளான் போட முடியும். நெட்டு வந்து அதிகமாக யூஸ் பண்ணணும், நெட்டுக்கு கார்டு போடணும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. அத்தியாவசியமான தேவைக்கு மட்டும், இப்போ நம்ம கால் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லது வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண் பண்ணணும் அப்படிங்கிற போது இந்த ஒரு ரீசார்ஜ் பிளானே நமக்கு போதும். இப்போதைக்கு கொஞ்சம் வந்து இதெல்லாம் வந்து நம்ம ஆசைகளெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டோம், நெட்டு யூஸ் பண்ணணும் அப்படின்லாம் பார்க்காம கொஞ்சமாக இதில் வந்து நம்ம கம்மி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் இன்னுமே நிறையா சேமிக்க முடியும். ஸோ இரநூறுவாய்க்கு பேசிக் பிளான் போடுங்க. ஸோ ரெண்டு பேருக்கு போடும்போது நானூறுரூவா. பெட்ரோல் வந்து ஒரு மந்த்துக்கு வந்து நானூறுரூபா. நம்ம அவசியமான தேவைக்கு மட்டும்தான் வண்டியெல்லாம் எடுக்கணும். ரொம்ப பக்கத்தில் இருக்க டிஸ்டன்ஸுக்கு வந்து வண்டியில் போகணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நடந்து போகிறது நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது, நம்ம பர்ஸுக்கும் நல்லது இல்லையா? அதனால் கிட்டக்க இருக்கிற டிஸ்டன்ஸுக்கெல்லாம் நடந்து போங்க. குழந்தைங்களுக்கும் நடக்க சொல்லி பழக்க கொடுங்க. இதனால் நம்ம நிறைய மணி வந்து சேவ் பண்ணலாம். கொஞ்சம் தூரமாக இருக்கும்போது கண்டிப்பாக அந்த பைக் வந்து யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து நம்ம ஸ்கூலுக்கெல்லாம் ரெகுலராக போகும்போது நம்ம லோக்கலில் இருக்கக்கூடிய பஸ்ஸில் வந்து பஸ் பாஸ் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது இன்னுமே நம்ம வந்து மணி சேவ் பண்ண முடியும். நம்ம போட்டிருக்க பட்ஜெட் வந்து எயிட் தௌசண்ட் இல்லையா? அதில் வந்து செலவு seven thousand nine hundred and thirty, balance வந்து ஒரு செவன்ட்டி வந்து சேமிப்பில் இருக்குது. இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு உண்டியலில் போட்டு வச்சுக்கலாம். அதாவது இதை நம்ம குழந்தை அப்போது அப்போது வந்து நம்ம வீட்டில் வந்து தீனி வாங்கி கேட்பாங்கல்ல, அப்போ வந்து இந்த மணியை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து கண்டிப்பாக சில்லறெல்லாம் மிஞ்சும். ஏதாவது ஒரு நாள் வந்து பால் வாங்காமல் விட்டுருப்போம். இரநூறுவாய்க்கு கறி வாங்குகிறோம் அப்படின்னா ஃபுல்லாக இரநூறுவா இல்லாமல் நூற்றி எண்பது ரூபா அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போ வந்து பேலன்ஸ் இருக்கக்கூடிய சில்லறையெல்லாம் வந்து ஒரு உண்டியலில் சேர்த்துட்டோம் அப்படின்னா குழந்தைங்க அப்பப்போ தீனி வாங்கி கேட்கும் போது இதை வந்து நம்ம வாங்கி கொடுக்கலாம். ஸோ இதை வந்து தனியாக உண்டியலில் போட்டு சேர்த்து வச்சுக்கோங்க. சேமிப்பு ரெண்டாயிரம்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து எப்படி சேமிக்கிறது அப்படின்றத பார்ப்போம்.
சேமிப்பு அப்படிங்கிற தொகையை நம்ம பிரித்து சேமித்து வைக்கிறது தான் புத்திசாலித்தனம். இந்த சேமிப்பை நம்ம மூணு வகையாக பிரிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு ஆயிரத்தை நகை சீட்டு போட போகிறோம். நகை சீட்டு போட்டோம் அப்படின்னா நம்மளாலையும் நகை வாங்க முடியும் இல்லையா? அடுத்தது ஒரு ஐநூறு எமர்ஜென்சிக்கும், இன்னொரு ஐநூறை பேங்க்கில் போடாமல் தனியாக உண்டியல்லையும் சேர்த்து வைக்க போகிறோம்.
உண்டியலில் எதுக்காக சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற ரீசனையும் நான் சொல்லிடுறேன். நகைச்சீட்டு போடும்போது தங்கத்தில் வரவு வைக்கிற முறை எங்கேயாவது இருக்கா அப்படிங்கிறத கடையை தேடி பார்க்கணும். எமர்ஜென்சிக்காக ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸை நம்ம ஒதுக்கி வைக்கணும். இது எதுக்காகனா திடீர் மருத்துவ செலவு இருக்கலாம், ஸ்கூல்லேருந்து ஏதாவது வாங்கி கேட்டிருக்கலாம், நோட் புக்ஸு, திடீர்னு வேறு ஏதாவது செலவுகள் வரலாம், வீட்டிலே ஏதாவது ஒரு சின்ன சின்ன ரிப்பேர்ஸ் வந்து வரலாம். இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து செலவாகலை அப்படின்னா இன்னுமே சிறப்பு, அதையும் நம்ம சேமிப்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் எமர்ஜென்சிக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஒதுக்கி வைக்கிறோம். இன்னொரு ஃபைவ் ஹண்ட்ரடை நம்ம பேங்க்கில் போடாமல் தனியாக உண்டியலில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது எதுக்குன்னா லிக்விட் கேஷை நம்ம கையில் உடனே இருக்கணும், நம்ம வெளியே போயிட்டு பேங்க்கில் எடுக்கிறதோ அந்த மாதிரி இல்லாமல் கையில் உடனே இருக்கணும் அப்படிங்கிறதுனால உண்டியலில் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன். திடீர்னு வந்து ஏதாவது மொய் தேவைக்கு மொய் வைக்கிறது இருக்கட்டும், ஏதாவது ரிலேட்டிவ்ஸ் திடீர்னு வீட்டுக்கு வரலாம், இந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம உடனே வந்து எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுனால பேங்க்கில் போடாதீங்க, கையில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். எமர்ஜென்சி தொகையை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு மாதத்துக்கு சேர்க்கும் போது ஆறாயிரம் வரும். இதை நம்ம ஏதாவது தேவைக்கு பயன்படுத்தியிருந்தோம் அப்படின்னா பரவாயில்ல, பயன்படுத்தலை அப்படின்னா நமக்கு முழுசாகவே ஆறாயிரம் இருக்கும். இது பசங்களோட படிப்பு செலவுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபீஸ் கட்டுறது, புக்கு, பேக்ஸு இந்த மாதிரி வாங்குறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் இருக்கிறத அவங்களோட அக்கௌண்ட்லேயே டெபாசிட் பண்ணுறது பெஸ்ட்டு. நகைச்சீட்டு போட்டோம் இல்லையா, அதில் வந்து ஒரு பன்னெண்டு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம். இதில் தங்கத்துக்கு வரவு வைக்கிற மாதிரி ஏதாவது உங்களுக்கு சிட் ஸ்கீம் இருந்துச்சுன்னா அதில் சேர்ந்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு மாதத்துக்கு போனஸ், அதாவது கடைசி மாத தொகையை வந்து அவங்களே செலுத்துவாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் பெஸ்ட்டு தான். அப்படி கிடைச்சாலும் நம்ம அந்த இதில் சீட்டு சேர்த்தோம் அப்படின்னா மொத்தமாக நமக்கு ஒரு பன்னெண்டாயிரம் கிடைக்கும். இதில் வந்து ஒரு கிராம் அளவுக்கு தங்க மோதிரமோ அல்லது தோடோ ஏதாச்சும் ஒன்று நம்ம வாங்கிக்க முடியும். நம்ம உண்டியலில் சேமித்து வச்சுருந்தோம் இல்லையா ஐநூறுரூபா, அது வந்து பன்னெண்டு மாதத்துக்கு பார்த்திங்கன்னா ஆறாயிரம் இருக்கும். இது வந்து வருட தேவைகளுக்கு பயன்படுத்தலாம். நம்ம வருஷத்துக்கு ஒரு முறை வீட்டுக்கு ஏதாவது பண்ணணும், சின்ன சின்ன ரிப்பேர்ஸ் இருக்கும், முக்கியமான தேவைகள் இருந்தது அப்படின்னா இந்த பணத்தை வச்சு நம்ம அந்த தேவையை பூர்த்தி பண்ணலாம். யார்கிட்டயும் ஒரு பைசா நம்ம கை நீட்டி நிற்கணும், கை நீட்டி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு தேவையே நமக்கு இருக்காது. நம்மளோட பணம் நமக்கு ஹெல்ப் பண்ணும். சின்ன சின்னதாக சேமிக்க தொடங்குங்க. கண்டிப்பாக நம்மளாலும் தங்கம் வாங்க முடியும். நம்மளோட தேவைகளை நம்மளே பூர்த்தி பண்ணிக்க முடியும். யார்கிட்டயும் கை நீட்டி வாங்கணும் அப்படிங்கிற அவசியத்தில் நம்ம இருக்கவே மாட்டோம். அப்படி எந்த தேவையும் இல்லை அப்படின்னா இந்த உண்டியல் சேமிப்பையும் சேர்த்து நகை எடுக்கலாம். ஒரு கிராமுக்கு ரெண்டு கிராம் அளவையே நம்ம தங்கம் வாங்க முடியும். நம்மளோட சொந்த காசில் ரெண்டு கிராம் அளவு நகை எடுக்கிறோம் அப்படிங்கும் போது கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல. சேமிப்போட ருசியே இதுதாங்க. ஒரு பத்து ரூபாவாச்சும் இன்றைக்கி நம்ம சேமிக்கணும். இன்றைக்கி சேமிக்கிற பத்து ரூபா நாளைக்கு நான் ஆயிரம் ரூபாயாக மாறும். அந்த ஆயிரம் கண்டிப்பாக ஒரு நாள் பத்தாயிரம் ரூபாயாக மாறும். ஸோ சிறுக சிறுக சேமிக்கும் போது நம்மளோட பணம் வந்து நமக்கு பெரும் அளவில் உதவியாக இருக்கும். யார்கிட்டையும் நம்ம கை நீட்டி நிற்கணும் அப்படிங்கிற நிலைமையில நம்மளை விட்டுடாது. சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சின்ன வயசில் இருக்கும்போதே உங்கள் குழந்தைக்கும் கற்றுக் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.